My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது தோல்விக்கு காரணம் தேடாதே, இதை பற்றி அந்த வீடியோ. அப்போ தோல்விக்கு என்ன காரணன்றதை பற்றி நீங்கள் என்ன செய்யணுன்றதை பற்றி அடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றி நிறைய பேர், நான் இந்த பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன் பாருங்கள், அந்த பிஸ்னஸில் திடீர் லாஸ் ஆகிடுச்சு. அந்த லாஸுக்கு காரணம் நான் போய் ஒரு ஜோசிக்காரனை கேட்டேன்னா உடனே அவர் சொன்னார், நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த பாரு, அந்த மகாராஜ் வீட்டில் காலோட வச்சா பாரு, அதில் தான் நீ தொழிலில் லாஸ் ஆகிட்ட. உடனே இவருக்கு ஆத்திரம் வந்துடும், அவளை தள்ளி வச்சிருவார். இன்னொரு சிலர், நீ பெற்ற புள்ள இருக்கு பாரு, அது உன்னை கெடுக்க வந்த கோடாரி காம்பு அப்படிமா. உடனே அந்த குழந்தைய வெறுக்க ஆரம்பிச்சிடுவான். அந்த குழந்த அப்பான்னு வந்தால் கூட அச்சிப்பா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அந்த குழந்தைய ஒரு அன்புன்ற வார்த்தை கூட இல்லாமல் இன்னொரு குழந்தைய கொஞ்சமாக அந்த குழந்தைய வெறுப்பான். இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியத்தை பற்றி தான் இந்த வீடியோ நான் பார்க்குறேன். இந்த முட்டாள்தனத்துக்கு உண்மையான காரணம் எதுன்றதை தேடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோவை நான் முழுசாக சொல்கிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. இதெல்லாம் முட்டாள்தனம்னு நான் சொல்கிறேனே, அப்போ இதுக்கு உண்மையான காரணம் என்னவாக இருக்கும்? இதை நீங்கள் எத்தனையாவது யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த ஜோசியக்காரனும் குறி சொல்கிறவனை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. அதுதான் என்னோடய முதல் வார்த்தை. அப்போ ஒரு பிஸ்னஸ்னு வரும்போது டீ குடிக்க கூட 10 பேருக்கு டீ வாங்கி கொடுக்குற நிலையிலையும் நீங்கள் இருப்பீங்க. 10 பைசா கூட பாக்கெட்டில் இல்லாமல், டீ குடிக்க கூட காசு இல்லாமல் சுற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பிஸ்னஸ் பர்சனாக இருக்கிறவனுக்கு சத்தியமாக இருக்கும். திடீர்னு எந்த நேரத்தில் பணம் வரும்னு தெரியாது, எந்த நேரத்தில் பணம் இல்லாமல் இருக்கணும்னு தெரியாது. அதுதான் உண்மையான பிஸ்னஸ் பர்சன்ஸ்க்குடைய அடையாளம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நிறைய பேர் இந்த தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. அதை விட உண்மையான முடிவு என்ன அப்படின்னா, நீங்கள் weekly one day or monthly one டேவாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 hour உங்களுடைய வரவு செலவை டெய்லி எழுதுறதுக்கு பழக்கத்தை வச்சுக்கோங்க. இன்றைக்கி எவ்வளோ வருமானம் வந்தது, எவ்வளோ செலவாச்சு, உங்களை செல்லுலேயே குறிச்சிக்கலாம், அல்லது நோட் புக்கில் குறிச்சிக்கலாம், செல்லு இல்லை கம்ப்யூட்டர் அதில் ஏதாவது சேவ் பண்ணுவீங்க.
வீக்லி ஒன் டே, அது எப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடைக்குதோ அப்போலாம் கூட நீங்கள் உட்காந்து இதில் எவ்வளோ விற்றுருக்கோம், எவ்வளோ லாபம் கிடச்சிருக்குது, இதில் எத்தனை பேருக்கு ஆள் கூலி கொடுத்துருக்கோம், எவ்வளோ வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, எலக்ட்ரிக் பில், இது வீட்டுக்கு உண்டான செலவுகள், இது எல்லாத்தையும் நீங்கள் கணக்கு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்றதை புரிஞ்சுக்கலாம். அதில் ஒரு சிலர் என்ன செய்வான், உங்கள்கிட்ட இருக்க வேலைகள், சார் அவர் தப்பானவர் சார், இவர் தப்பானவர் சார்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் அவன் 100 ரூபா திருடுறான், அவன் 1000 ரூபா திருடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் 10,000 ரூபா திருடுவான். ஆனால் இவன் பார்க்கறதுக்கு நல்லா மாதிரி ஆக்ஷன் பண்ணிவிட்டு உங்களை கூடயே இருந்து குடிக்கக்கூடிய ஒரு சில நம்பிக்கை துரோகிகளும் உங்க கூடயே இருப்பான். ஆனால் உங்களால் சத்தியமாக அவனை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது அதுக்குள்ளேயும் அவன் எஸ்கேப் ஆகி வேறு ஒருத்தன்கிட்ட போயிடுவான். உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னொடனே அவன் அடுத்தவனை பார்க்க போயிடுவான். புரியுதுங்களா? ஆக இது மாதிரி இருக்கக்கூடிய இதை விட்டுட்டு டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவராவது உங்களுடைய கணக்கை நீங்கள் தயவு செஞ்சு போடுங்க. அதில் வர லாப நஷ்டத்தை பாருங்கள். வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் அது எவ்வளோ வந்திருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அடுத்தவங்களை குறை சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளையும் ஒரு பக்கம் எழுதுங்க. வரவு மட்டும் இல்லை, செலவுகளையும் எழுதுங்க. அப்போ தான் நம்ம என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். அதை விட்டுட்டு இதுதானே நான் வாங்கின சிகரெட் ஒரு பெரிய செலவா, நான் வாங்கின பாட்டில் ஒரு பெரிய செலவா அப்படின்னு நினைக்கிறத விட்டு ஒரு பீடி வாங்கினா கூட அதை அந்த ஒரு ரூபான்னு எழுதக்கூடிய ஒரு தகுதியை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய எந்த தவறில் நீங்கள் எதில் நீங்கள் உங்களுடைய வருமானத்தை தாண்டி நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற வாழ்த்துக்கள். Thank you. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.